வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் கனகராஜ் அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நம்ம மோடி மூன்றாவது முறை பிரதமராக பதவி ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிற செய்திகளை தாண்டி அமைச்சரவையில் யார் யார் இருக்கிறார்கள் இல்லை என்கிற செய்திதான் இன்றைக்கு பெரிதாக இருக்கிறது. காரணம் பாத்தீங்கன்னா, முன்பு அவர்கள் வைத்ததுதான் சட்டம் பெரும்பான்மையாக இருந்த போது, இப்போது கூட்டணி ஆட்சி எனும் பொழுது பலருக்கும் எதிர்பார்ப்பு இருக்கிறது. அது குறித்த செய்திகள் தொடர்ந்து உலாவிருக்கிறது. அந்த வகையில பாத்தீங்கன்னா பல பேர், பிரஃபுல் பட்டேல் வந்து நான் ஏற்கனவே கேபினெட் அமைச்சராக இருந்தேன், என்னால வந்து மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. சில நாட்கள் காத்திருக்கும்படி சொன்னார்கள் என்று ஒரு செய்தி. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா, சுரேஷ் கோபிக்கு அமைச்சராக இருக்கும்படி அழைப்பு விடுக்கப்பட்டது, அவர் வேண்டாம் என்று மறுத்ததாக ஒரு செய்தி. இப்படி யார் யாருக்கு என்ன ஒதுக்க வேண்டும் என்பதுல பல குழப்பங்கள் இருப்பதாக பார்க்கப்படுகிறது. இது ஆரம்பத்திலேயே என்ன மாதிரி நீங்க பாக்குறீங்க இந்த போக்க, உங்களுடைய பார்வையில் எப்படி?
இல்ல, அடிப்படையில இது ஒரு கூட்டணி என்று வருகிற போது இந்த பிரச்சனைகள் இருக்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன். எந்த ஒரு கூட்டணியிலையும் இந்த மாதிரி ஒரு இழுபறி இருப்பது தவிர்க்க முடியாது. ஆனா பாஜக கூட்டணியை இந்த மாதிரியான விஷயத்துல சேர்க்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஈவன் இந்தியா அலையன்ஸ் ஆட்சி பொறுப்புக்கு வந்திருந்தா கூட இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனா இப்ப பாக்குறது என்னன்னு சொன்னா, நான் அதை வேறு விதமாக பார்க்கிறேன். மோடி வெல்லற்கரியவர், அவரை தோற்கடிக்கவே முடியாது, அவர் பேசினா அதை கேட்டுக்கிட்டு தான் போவாங்கன்னு இருந்த நிலைமை இருக்கு இல்லையா, அது மாறி இருக்கு. இந்த மாற்றம் வந்து ரெண்டு வகையிலானதுன்னு நான் நினைக்கிறேன். ஒன்று, நீங்க இப்போ ஒட்டுமொத்தமான அமைச்சரவையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50%, 29 பேரோ 31 பேரோ பழைய பீமார் ஸ்டேட்ஸ், அதாவது ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், உத்தரகாண்ட் இவற்றையெல்லாம் இணைத்த பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ் இந்த மாநிலங்களோட சேர்ந்தது. இது போக ஹரியானால அவங்க சேர்த்திருக்காங்க, ஆள் எடுத்திருக்காங்க. அப்ப நீங்க ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு இன்க்ளூசிவ்னஸ். இப்ப அதுல பாயிண்டே என்னன்னா, யாருக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கறதெல்லாம் இல்லை. இப்ப தமிழ்நாட்டுல நீங்க எல்முருகனுக்கு போன தடவை அவர் அமைச்சரா இருந்தாரு, அதனால தமிழ்நாடு பெற்ற நன்மை என்ன? நிர்மலா சீதாராமன் தமிழ் பேசுறவங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, அதனால தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச நன்மை என்ன? இன்ஃபேக்ட் மற்றவங்க எல்லாம் ஹிந்திலேயோ இங்கிலீஷ்லயோ தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரணம் கிடையாதுன்னு சொன்னதை இவங்க வந்து வேற லாங்குவேஜ்ல சொல்லிட்டு போனது தவிர என்ன இருக்கு? ஆனா ஒரு அமைச்சரவை உருவாகும் போது அதனுடைய முக்கியத்துவம் எங்க இருக்குன்னா, ஒரு இன்க்ளூசிவ்னஸ் சம்பந்தமாக, அதாவது திறமைசாலிகள் இருக்காங்களோ இல்லையோ, அல்லது இந்த ஊர்ல இவங்களையெல்லாம் இணைக்கிறது. ஆக்சுவலா நீங்க அமைச்சரவை உருவாக்கம் என்பது இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை பிரதிபலிப்பதாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் ஒவ்வொரு உங்களுடைய நடவடிக்கையின் மூலமாக காண்பிக்க வேண்டும். அது அவங்க கிட்ட இல்லைங்கிறத தான் இது காமிக்குது ஆக்சுவலா. எனவே நீங்க இதர கட்சிகளுக்குள் இருக்கக்கூடிய எல்லா கூட்டணின்னு வந்தாலே இழுபறி என்பது தவிர்க்கவே முடியாதுங்க, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா மற்ற கூட்டணிக்கும் இந்த கூட்டணிக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, இது வந்து ஒரு பக்கம் முழுக்க முழுக்க ஒரு வலதுசாரி வெறுப்பை மட்டுமே மூலதனமாக வைத்து இயங்குகிற பாஜக இந்த கூட்டணிக்குள் பெரும்பான்மையாகும். அதே சமயத்துல தங்கள் சந்தர்ப்பவாத நிலைப்பாடுகளின் காரணமாக அவங்களோட சேர்ந்து இருக்கிற, ஆனா அடிப்படையில் மதச்சார்பற்ற தன்மை கொண்ட கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் என்கிற முறையில் தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு நீங்க. எனவே இது வந்து இன்னும் தீவிரமாகும் என்றுதான் நான் நினைக்கிறேன். சுரேஷ் கோபியை அவங்க ஒன்றும் அவங்க கைவிட மாட்டாங்க. அவர் சொன்னா கூட அவங்க அவர் சொல்லியிருக்காரா அப்படிங்கிறது தெரியல. நீங்க நேத்து ஒரு பாஜகவுக்கு ஆதரவான ஒரு Twitter ஹேண்டில், எக்ஸ் ஹேண்டில் நான் ஒண்ணு பார்த்தேன். கொஞ்ச நேரம் வர அண்ணாமலை போக போறார், டெல்லிக்கு போக போறார், அடித்து கிளப்ப போகிறார், அப்படியே அப்படியா ஒண்ணு போட்டுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தமிழ்நாட்டிற்கு நல்ல செய்தி, அண்ணாமலை அமைச்சராக போவதில்லை, தமிழ்நாட்டை கலக்க போகிறார். இது என்னன்னா, முதல்ல சொன்னது என்னன்னா, அவர் மந்திரி சபைக்கு போயிட்டாருன்னா அப்படியே இந்தியாவையே கலக்க போறாருங்கிறது. ரெண்டாவது, இங்க வந்து ஐயோ அவர் தமிழ்நாட்டுல இருந்து போனா நல்லதுன்னு எல்லாரும் நினைக்கிறது மாதிரி அப்படி ஒரு பிம்பம். சோ அண்ணா அங்க என்ன இருக்குன்னா, மந்திரி சபையா அப்படியாங்கிறதெல்லாம் இல்லை, நீங்க எங்க இருந்தாலும் சரி அண்ணாமலையை உயர்த்தி காட்ட வேண்டும் என்கிற அந்த வாரும் ஐடியா இருக்கு பாத்தீங்களா, அதுதான் ஒர்க் அவுட் ஆகுது. சோ இந்த பின்னணியில நான் பாக்குறது என்ன அப்படின்னு சொன்னா, இதுல நீங்க இந்தியாவுக்கு நிச்சயமாக நல்லதில்லை. இந்தியாவில் ஒரு இஸ்லாமியர் கூட அமைச்சரவையில் இல்லாமல் இருப்பது, ஈவன் கூட்டணி கட்சி சார்பில் கூட யாருக்காவது அவங்க கொடுத்திருக்கலாம், அது இல்லாமல் இருப்பது என்பது மிகப்பெரிய பலவீனம். அது வந்து இந்தியாவினுடைய நீங்க 14% இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு ரெப்ரசன்டேஷனே இல்லாம நீங்க இது வந்து கூட்டணி மந்திரி சபை, கூட்டணி மந்திரி சபைன்னு சொல்லும் போது அது பல்வேறு செக்ஷன்ஸினுடைய ஆஸ்பிரேஷனையும் உள்ளடக்கியதாக இருக்கணும்.
நீங்க சொன்னது மாதிரி நேற்று அண்ணாமலை விஷயம் வந்து ட்ரெண்ட் ஆனதுக்கு அவருக்கே ஒரு IT wing, அவரு ஒரு ஐடி செல் வச்சிருக்கிறாரு. அதன் மூலம் தான் அவங்க வந்து முதல்ல பாத்தீங்கன்னா அந்த 2 மணி நேரத்துக்கு முன்பு அண்ணாமலை வந்து அமைச்சராக போகிறார் அப்படின்னு ஒரு செய்தி வருது. 2 மணி நேரம் கழித்து நீங்க சொன்ன மாதிரி வருது. இப்ப இதுல நம்ம கூர்ந்து பார்க்க வேண்டியதுன்னா, இங்க ஒரு சண்டை நடந்து கொண்டு இருக்கிறது.
நம்முடைய தமிழிசை அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் நேரடி மோதல் இணையத்தின் மூலமாகவும் பேட்டிகளின் மூலமாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள் பல வகையிலும் விமர்சிக்கப்பட்டார்கள். அவருக்கு இன்றைக்கு அமைச்சர் பதவி என்று கூறுகிறார்கள். இத்தனை வந்து களத்தில் இறங்கி உழைக்கக்கூடிய தமிழிசைக்கு அமைச்சர் பதவி மறுக்கப்படுகிறது அப்படின்னு நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கு அடிப்படை காரணமா என்ன பாக்குறீங்க நீங்க? எந்த விதத்தில் நிர்மலா சீதாராமன் தகுதி உள்ளவராக பார்க்கப்படுகிறார், தமிழிசை ஓரம் கட்டப்படுகிறார்? உங்களுடைய பார்வை.
ஒண்ணு, நீங்க தமிழ்நாட்டை பற்றி கேட்கும்போது அண்ணாமலை யார் எந்த தொகுதியில நின்னா ஜெயிப்பாங்களோ அவங்களையெல்லாம் அவர் ஓரங்கட்டினார் என்கிற பேச்சு இப்போ பாஜகவினரிடம் வந்திருக்கு. உதாரணமா ராமசீனிவாசன் விருதுநகர்ல நின்றிருந்தார்னா அவர் வந்து ரொம்ப காலமா அதுலதான் பணி செய்து கொண்டே இருந்தார். ஒரு ஒரு அவர் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டர் பொசிஷன்ல இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லும் போது அங்க இல்லைங்கிறத சொல்றாங்க. இன்ஃபேக்ட் நீங்க கன்னியாகுமரியில இன்னைக்கும் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்தாபன பலம் அல்லது பாப்புலர் சப்போர்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிஜேபி தான், சந்தேகமே இல்லாம பிஜேபி தான். ஆனா அவங்க வந்து என்ன ஆக முடியல அப்படின்னு சொன்னா ஏற்கனவே அவங்க வாங்கின வாக்குகளை கூட தக்க வைக்க முடியாத நிலைமையில் தான் அவர் தோற்று போயிருக்கிறார். நீங்க அண்ணாமலை சம்பந்தமா கூட பேசும்போது நீங்க 2014 திரு CP Radhakrishnan என்ன பர்சன்டேஜ் வாங்கினாரோ அந்த பர்சன்டேஜை விட இவர் குறையாத்தான் வாங்கியிருக்கார். எனவே ஒரு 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 பிம்பம் பெருசா கட்டமைக்கப்படுது. அதாவது ஒண்ணு, தமிழ்நாடு முழுக்க பிஜேபி வளர்ந்துருச்சு போயிருச்சு இத்தனை சதவீதம் வாங்கிட்டோங்கிறது வந்து இருக்கு இல்லையா, அது அண்ணாமலையினுடைய IT wing பரப்பு. அப்கோர்ஸ் அவங்க வளர்ந்துருக்காங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை, அவங்க கூடுதலா ஓட்டு வாங்கியிருக்காங்கிறது சந்தேகமும் இல்லை. ஆனா என்ன பிரச்சனைனா, நீங்க போன தேர்தல்ல இவர் வாங்கின 6% ஓட்டு எங்க இருக்கு? யாரு? டிடிவி தினகரன் வாங்கின ஓட்டு எங்க இருக்கு? இல்ல ஓபிஎஸ் வாங்கின ஓட்டுகள் எங்க போய் சேர்ந்திருக்கு? பாமகவுக்கு ஆக்சுவலா என்ன ஆயிருக்கு? நீங்க அதை எல்லாத்தையும் சேர்த்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாமகவினுடைய ஓட்டு என்ன? நீங்க இப்போ கொங்கு மண்டலமோ, கொங்கு மண்டலத்துல விட்டுட்டு நீங்க சேலம் இந்த பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்க, அவங்களோட ஓட்டெல்லாம் சேர்ந்தது தானே. எனவே பாஜக ஆன் இட்ஸ் ஓன் இவ்வளவு வந்துருச்சு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அதான் ஒரு ஜோக் ஒண்ணு நான் வந்து பார்த்தேன். ஊரையே ஏமாத்திக்கிட்டு இருக்க நரேந்திர மோடியவே ஏமாத்துற ஒரு ஆளு தமிழ்நாட்டுல இருக்காரு, அவர் தான் அண்ணாமலை. எனவே அவர் வந்து அவரோட பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி. சோ இவர் அடிக்கிற அடி இருக்கு பாத்தீங்களா, அப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறேன். பட் நீங்க சீரியஸா அவங்க வளர்ந்திருந்தாங்கன்னா, வளர்ந்தது என்பது உண்மையாக இருக்கும் என்று சொன்னால், ஒரு பெரிய அளவுக்கு பிடிப்பு அண்ணாமலைக்கு அவங்க மத்திய தலைமை கிட்ட இருக்குங்கிறத பார்க்க முடியுது. ஆனா அதை தாண்டி தமிழ்நாட்டிலையும் இந்த செல்வாக்கு அவரால் தான் வளர்ந்திருக்கு அப்படிங்கிற நிலைமை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஏன் தமிழிசை வித்தியாசமா பேசுறாங்க? அவங்க ஐடி விங்க வார்ன் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? திரு ராமசீனிவாசனுடைய பேச்சு வித்தியாசமா துணிக்குது. நீங்க கல்யாணராமனை நான் ஒருபோதும் அடிப்படையில ஒரு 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 சீரியஸான ஒரு விமர்சகராக நான் எடுத்துக்கொண்டதில்லை. ஆனா அவரு இப்ப சில விஷயங்களை சொல்றார். ஏராளமா சொத்து சேர்த்திருக்காரு, சொத்தை நீங்க என்னன்னு பாருங்க. இந்த மாதிரி இப்ப வி.கே. பாண்டியன் சொல்லும் போது சொன்னார், நான் ஐஏஎஸ்ஆ வரும்போது என் சொத்து என்னன்னு டிக்ளேர் பண்ணியிருக்கேன், இப்ப எடுத்து பாருங்க, ரெண்டுக்கும் ஏதாவது வேறுபாடு இருக்கா அப்படின்னு கேட்கிறார். இதே மாதிரி அண்ணாமலை சொல்ல முடியுமா அப்படிங்கிறத கல்யாணராமன் போன்றவர்கள் வைத்திருக்கிறார்கள். நீங்க வந்து முதல் முறையா நாங்க கட்டுப்பாடான கட்சின்னு சொன்னவங்க நேத்து ஒரு விவாதத்துல அந்த அவங்க கட்சியினுடைய நிர்வாகியா இருக்க நாகராஜ் என்ன சொன்னாரு அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து இந்த மாதிரி கட்சியில இப்படி எல்லாம் இருக்கிறது சகஜங்கன்னு சொன்னாரு. ரொம்ப கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அதை தளர்த்துறாங்க, கட்டுப்பாடுலாம் இருக்காது, அப்புறம் நாங்க பேசணும்னா எல்லாம் ஒன்னா ஆயிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க இதை வெளியில இருந்து அவங்க வெளியில இருக்கிற மத்தவங்களுக்கு ப்ரொஜெக்ட் பண்றதுக்கும் வித்தின் the party என்னெல்லாம் இருந்திருக்கும் என்று அவர்கள் வாய்ப்புகளை பற்றி கணித்த பிறகு இப்போது வந்திருக்கிற நிலைக்கும் அது ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறது என்பதைத்தான் நம்ம பார்க்க வேண்டியது.
சரி, நான் கேட்டேனே, நான் தமிழிசை அவர்களுக்கு ஏன் அமைச்சர் பதவி மறுக்கப்படுகிறது என்ற கேள்வியை நான் கேட்டிருந்தேன், அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நீங்க அவங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு. தமிழிசையை வேற ஒரு காரணத்துக்காக தமிழிசை, திரு பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்களை அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல அவங்க வந்து ஒரே நாடு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா ஒரே மக்கள்னு அவங்க சொல்லிப்பாங்களே தவிர இன்ஃபேக்ட் அவங்க எல்லாத்தையும் என்ன பார்ப்பாங்கன்னா ஜாதி வாரியா பிரிச்சு பிரிச்சு பார்ப்பாங்க. ஆனா நீங்க ஓபிசியில இருக்கக்கூடிய எந்த ஜாதியையும் அவர்கள் அங்கீகரிக்கிறது கிடையாது. ஆனா ஓட்டுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அதுல இருக்க ஒரு தலைவரையோ ரெண்டு தலைவரையோ அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. அதனாலதான் நீங்க ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா அது வந்து இந்து முன்னணியா இருக்கட்டும், அல்லது RSS இருக்கட்டும், அல்லது பிஜேபியினுடைய அடுத்தடுத்து வந்த தலைவர்களாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பேரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதை நீங்கள் பார்க்க முடியும். இன்னைக்கு அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க.
இல்ல, அந்த அடிப்படையில் தான் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு மீண்டும் வந்து அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருக்கிறதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
என்ன நான் என்ன கேட்கிறேன், அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க ஆக்சுவலா? அவங்களுடைய ஒண்ணு, அவங்க வந்து பாப்புலரா இருக்கணும் அல்லது காம்பிட்டண்டா இருக்கணும். காம்பிட்டன்ட் இல்லைங்கிறத நீங்க பல இடங்கள்ல பார்த்திருக்கீங்க. ஆக்சுவலா அவங்க வந்து இன்னைக்கு வந்து பல விஷயங்களில் கார்பரேட் அவங்கள விடுறதுக்கு தயாரா இருக்காது. நிர்மலா சீதாராமனை பொறுத்தளவுல விடணும்னு நினைச்சா கூட, இவங்க விடணும்னு நினைச்சா கூட அவங்க விட மாட்டாங்க. எவ்வளவு பெரிய உதவி செஞ்சிருக்காங்க. வருஷத்துக்கு 8% என்பது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. அது போக ஏராளமான சலுகைகளை அவங்க கொடுத்திருக்காங்க. சோ அப்படி ஒரு இங்க யாரு வந்தாலும் அதுதான் நடக்க போகுதுங்கிறது வேற. ஆனா இந்த காலத்தில் அவங்கதான் அதுக்கெல்லாம் காரணமா இருந்திருக்காங்க. அப்படிங்கிற போது அவங்களும் அதை வலியுறுத்துவாங்க. ரெண்டாவது, நீங்க RSS பொறுத்தளவுல எப்போதுமே அவங்க சமூகம் முழுவதையும் ஏற்றத்தாழ்வான படிநிலைகள் கொண்டதாகத்தான் நினைக்கிறார்கள். அப்படித்தான் இருக்கும், அதுதான் நியாயம் என்றுதான் சொல்றாங்க. சோ மேல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா ஆணுக்கு பெண் அடங்கி நடக்கணும். அதே போல நீங்க வந்து இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா மேல் ஜாதி, நடுநிலை ஜாதிகள், கீழ் ஜாதி என்பது இருக்கும். மொழின்னு சொன்னா பெரிய புனிதமானது, அல்லது அதை என்ன சொல்றது, அவங்க பாஷையில சொன்னா நீச பாஷை அல்லது மிளைச்சகளில் பேசுறது என்று வச்சிருப்பாங்க. நிறம் என்றால் கருப்பு சிவப்பு என்று அவங்க வச்சிருப்பாங்க. இப்படி நீங்க எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வை. அப்போ ஒரு ரெண்டு பேருக்கு இடையில அல்லது ரெண்டு குழுக்களுக்கு இடையில அல்லது ரெண்டு மொழிகளுக்கு இடையில அவங்க முடிவெடுக்கணும் அப்படின்னு சொன்னா ஆணும் பெண்ணும்னா ஆணும் பிரிஃபர் பண்றது, அல்லது மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு சொன்னா எதை பிரிஃபர் பண்றது. அன்லஸ் அதர்வைஸ் அதுல ஒரு கேவியட் இருக்கு. அவங்களுக்கு ஏதாவது தேவை ஏற்படும் என்றால் அந்த நேரத்துல ஒரு முகத்தை இங்க காட்டணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க காட்டுவாங்க. அந்த மாதிரியான முகத்தை கொண்டு வந்து முன்னால காட்டுவாங்க. அதர்வைஸ் அவங்க எப்போதுமே என்னன்னா இந்த ஹைரார்கியில இந்த ஏற்ற தாழ்வு படிநிலையான அம்சம் இருக்கு பாத்தீங்களா, அதுல உயர்வா எது இருக்கோ அதை எடுத்துக்கொள்வது, உயர்வுன்னு அவங்க நினைக்கிறதை எடுத்துக்கொள்வதை அவர்கள் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். எனவே இயல்பாக தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களுடைய பீரியட்லாம் முடிஞ்சு போச்சுன்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பொன் ராதாகிருஷ்ணனுடைய பீரியடு அல்லது தமிழிசை சவுந்தரராஜன் அல்லது இந்த மாதிரி சவுத்துல அவங்க வந்து முதல்ல தாணுலிங்க நாடாரை கொண்டு வந்தாங்க அப்படிலாம் சில பேர்களை நீங்க வரிசையா எடுத்து பாத்தீங்கன்னா அது தெரியும். அது சேச்சுரேட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறாங்க. அப்கோர்ஸ் அந்த பகுதி மக்களை நம்ம எவ்வளவு ஏமாத்த முடியுமோ ஏமாத்திட்டோம், அதெல்லாம் நம்மகிட்ட வந்துருச்சு, எனவே இது தேவையில்லை என்று நினைப்பார். இப்ப நீங்க அவங்க புதுசு புதுசா இப்ப நீங்க வந்து சார்ஜ் குரியனை எதுக்காக எடுத்திருக்காங்க கேரளால?
சரி,
நீங்க 2 நாளைக்கு முன்னால, முந்தா நாளுன்னு நினைக்கிறேன், ஸ்வராஜ்யால, இதுல மோடியில இருந்து எல்லாரும் ஒன்னா தான் இருப்பாங்க. ஸ்வராஜ்யால ஃபைசாபாத்ல அயோத்தி இருக்கிற ஃபைசாபாத் தொகுதி இருக்கு இல்லையா, அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஊருக்கு வந்தாரு. அங்க இருந்த கரசேவகர்களை பற்றி கூட ஒரு 2 வார்த்தை சொல்றதுக்கு அவர் தயாரா இல்ல. 4000 கடைகளை இடிச்சிருக்காங்க. திரும்ப கடைன்னு கேட்டா அதுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கல. பிறகு போய் அந்த மாற்று இடம் கொடுன்னு கேட்டா 20 லட்சம் கேட்கறாங்க. நீங்க இது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த முகமூடிகள் தான், எல்லாருமே கிட்டத்தட்ட முகமூடிகள் தான். ஆனா கடைசியில பளிச்சுன்னு பார்க்கணும்னு நினைச்சா இந்த ஏற்றம் தாழ்வு என்பதில் அவர்கள் எப்போதும் மாறுபட்ட கருத்துடையவர்கள் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமா. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நுட்பமாக நம்ம அரசியலையும் நிகழ்வுகளையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதிமுகவில் இன்றைக்கு முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர் வந்து ஒரு வீடியோவை பதிவிடுறாரு தன்னுடைய சமூக வலைதளத்தில். ஒரு பெண் வந்து தமிழகத்திற்கு எந்த அளவுக்கு பாஜக துரோகம் செய்திருக்கிறதுன்னு பேசுறாங்க. அந்த வீடியோ பதிவை அவர் வெளியிடுறாரு. இப்பதான் SP Velumani சொன்னாரு, நாங்க பாஜகவோட கூட்டணி அமைச்சிருந்தா வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு சொல்றாரு. என்ன நடக்குதுன்னு நமக்கு ஒரே புதிரா இருக்கு. ஒருவேளை அதிமுகவை இரண்டாக உடைக்க பார்க்கிறார்களோ, செந்தில் பாலாஜியை வைத்து என்ன செய்ய நினைத்தார்களோ அதை இப்போது செல்லூர் ராஜுவை வைத்து செய்ய நினைக்கிறார்களோ அப்படின்னு தோணுது. நீங்க எப்படி பாக்குறீங்க? இது சாதாரணமான ஒரு இயல்பா நடந்த நிகழ்வுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அதாவது நீங்க 2-3 விஷயங்கள் தொடர்ச்சியா கேட்டிருக்கீங்க. இதுல ஒண்ணு வந்து SP Velumani சம்பந்தமா கடைசி ஒரு வாரம் கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு பின்னாலேயே, அதுக்கு முன்னால வர என்ன பேசிட்டு இருந்தாங்கன்னு நீங்க பார்த்திருப்பீங்க. அண்ணாமலை அவர்கள் 2வது இடத்துக்கு வரவே முடியாது, 3வது இடம் தான் சொன்னாங்க. சோ கடைசியில என்ன சொன்னாங்கன்னா, அவ்வளவு அக்ரெசிவா வேலுமணி முன்னால வரல. ஆரம்பத்துல வேலுமணி ரொம்ப ஃபாஸ்டா வந்தார். அவங்களுடைய அந்த சிங்கை ராமச்சந்திரனுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் அவர் செய்து கொண்டிருந்தார். கடைசி நேரத்துல அவருக்கு ரிசோர்ஸ் கிரன்ச் இருந்ததுன்னு சொன்னாங்க. காரணம் வந்து வேலுமணி வந்து கிட்டத்தட்ட கைவிட்டது மாதிரி. சோ இந்த தேர்தலுக்கு முன்னதாகவே தான் இன்னைக்கு அவர் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காருல்ல, நாங்க ரெண்டாவது இடம் வந்துட்டோம், ரெண்டாவது இடம். சிபி ராதாகிருஷ்ணன் ஏற்கனவே இவரை விட மோர் பர்சன்டேஜ் வாங்கிட்டார் போனது இது 2014 தேர்தலில். இன்னைக்கு திரு PTR Palanivelrajan கூட அதை ஒரு ட்வீட்ல சொல்லியிருக்காரு, ஒரு அனாலிசிஸ சொல்லி அந்த அனாலிசிஸ் எப்படி தப்பு அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ப்ராப்ளம் என்னன்னா, எனக்கு என்னவோ அவர் வேலுமணி அவர் சம்பந்தமா இருக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக இந்த கூட்டணியை விட்டு பிரியறதுக்கு முன்னால அவங்க கலெக்டிவா ஒரு முடிவெடுத்திருந்தாங்க, பிஜேபிக்கு ஆதரவா இருக்கிறது. வெளியே வந்த பிறகு இந்த வழக்குகளில் சம்பந்தப்பட்ட ஒரு பிரிவினர் இதை நம்ம செஞ்சிருக்க கூடாது, அது அதிமுகவினுடைய நலனில் இருந்தல்ல, தனிப்பட்ட அவர்களுடைய நலனில் இருந்து அவங்க யோசிக்கிறாங்க. சோ இப்ப நீங்க வந்திருக்கிறது இருக்கு இல்லையா, பிஜேபி கட்டாயம் அதிமுகவை அதன் சல்லி சல்லியா நொறுக்கணும்னு அவங்க நினைப்பாங்க. அப்படி நொறுக்கிற போது என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, அதுல ஒரு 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 வெறுத்து போற ஒரு பகுதியினரை தாங்கள் இழுத்து கொள்ளலாம் என்று நினைக்கிறாங்க. நீங்க போன தேர்தல்ல, அதாவது இந்த இந்த எலெக்ஷன் முடிஞ்ச எலெக்ஷன்ல திமுக எம்எல்ஏ ஒருத்தரோட நான் பேசிட்டு இருந்தேன். ரொம்ப முக்கியமானவர் அவர். எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னால எலெக்ஷன் முடிஞ்ச பின்னணியில கேட்கும்போது மத்திய சென்னையில யார் ரெண்டாவது இடம் வருவாங்க அப்படின்னு கேட்டேன். பிஜேபி அந்த தொகுதியில யாரை போட்டாலும் அவங்க தான் ரெண்டாவது இடம் வருவாங்க அப்படின்னாரு. என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொன்னார். அவங்க கம்ப்ளீட்டா ஏடிஎம்கேயினுடைய பெரும் பகுதியை அங்க சரண்டர் பண்ணிட்டாங்க ஏற்கனவே என்று அவர் சொன்னார். மத்திய சென்னை பெரிய அளவுக்கு இவங்களுக்கு உள்ள இன்ரோட் ஆகிறதுக்கு அவங்க பெரிய முயற்சி பண்ணாங்க. இப்ப நயினார் நாகேந்திரன் ரெண்டாவது இடம் வந்தாருன்னா ரெண்டாவது இடம் வந்தது மட்டும் இல்ல, அவர் என்ன பண்ணார்னா ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய பலவீனமான பகுதியினரை, அவர் ஏடிஎம்கேல இருந்தாரு, இப்போ அவர் பிஜேபிக்கு வந்த பிறகு அவருக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான அனுபவங்களையும் வைத்துக் கொண்டு அவர் இந்த பக்கம் இழுக்க முயற்சி பண்ணார். நீங்க திருநெல்வேலி தொகுதியை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது வந்து திரு அனிதா ராதாகிருஷ்ணன் ஒரு கட்டத்துல அவர் உள்ள இறங்கி வேலை பார்க்கிறார். அவரும் அதிமுகல இருந்து வந்தவர் தானே. சோ திமுக பக்கம் அந்த வாக்குகளை எப்படி நிலைநிறுத்துவது என்கிற போட்டியில் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றார். அப்ப என்ன பிரச்சனைனா, இன்னைக்கு நீங்க அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, பாஜக வந்து அதிமுகவை உடைப்பது என்று முடிவு எடுக்கிறாங்க. அவங்க ஆரம்பத்துல இருந்தே அப்படித்தான். அதாவது திருதராஷ்டிர ஆலிங்கனத்துக்கு கரெக்டான உதாரணம் பிஜேபி எப்போதுமே அப்படிதான் செய்யும். எதிரியா இருந்தா அடிச்சு கொள்ளணும்னு பார்ப்பாங்க, நண்பரா இருந்தா அணைச்சு கொள்ளணும்னு பார்ப்பாங்க. அதுதான் அசாம் கணபரிசத்துக்கு நடந்தது, அதுதான் வந்து சிவசேனாவுக்கு நடந்தது, அதுதான் சிரோன்மணி அகாலி தளத்துக்கு நடந்தது. அவங்களுக்கு சைலண்டா ஆதரவு கொடுத்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுக்கு அதுதான் நடந்தது. பிஜு ஜனதா தளத்துக்கு நீங்க தேர்தலுக்கு முன்பு வரை கூட்டணிக்காக பேசிக்கொண்டு, அநேகமா இந்தியாவினுடைய வரலாற்றில் பிஜு ஜனதா தளமும் ஒய்எஸ்ஆர் காங்கிரசும் சிஏஏ உட்பட எல்லா விதமான மக்கள் விரோத ஒற்றுமைக்கு எதிரான திட்டங்களுக்கும் ஆதரவு கொடுத்தவர்கள் அவர்கள். அந்த கூட்டணியில இல்லைன்னு சொல்லிக்கிட்டே ஆதரவு கொடுத்தவங்க. எனவே நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் இப்போ கிட்டத்தட்ட ஒண்ணும் இல்லாம செய்யப்பட்டிருக்காங்க. அப்ப இது எல்லாத்தையும் நீங்க கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு பிஜேபி 26ன்னு சொல்லும் போது அதிமுக இருக்கிற வரைக்கும் நம்மால் தமிழகத்தில் அதிமுக வலுவாக ஸ்தாபன ரீதியாக இருந்தா இதை பண்ண முடியாதுங்கிறதுனாலதான். அப்புறம் நேத்தைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேட்டியினுடைய தொடர்ச்சி தான் நான் இது என்று பார்க்கிறேன். நீங்க செல்லூர் ராஜு மாதிரியான ஒரு செட்டு ஏற்கனவே இதுக்குள்ள அவங்க இதுல இருந்த போதே, கூட்டணியில இருந்த போதே நீங்க Kadambur Raju, Sellur Raju, CV Shanmugam, KP Munusamy என்று ஒரு செட்டு பிஜேபியோட போவது எந்த வகையிலும் நமக்கு உதவாது என்று சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இப்ப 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 எஸ்பி வேலுமணி ஓப்பனா இங்க வந்திருக்கக்கூடிய பின்னணியில அதுக்கு பதில் சொல்ற மாதிரி தான் இவர் சொல்லியிருக்காரு. நீங்க ஈவன் செல்லூர் ராஜு நீங்க தேர்தல் முடிஞ்ச கையோட ராகுல் காந்தியை பத்தி ஒரு ட்வீட் போட்டிருந்தார். நீங்க உங்க கவனத்துல இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு எளிமையாக ஒரு தலைவர் இருக்காருன்னு பிறகு அவரை டெலீட் பண்ண வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. சோ இந்த போராட்டம் ரெண்டு வகையில் நடக்குது. ஒண்ணு, பிஜேபியை பொறுத்தளவில் அண்ணாமலை பொய்யாக சொல்லி இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார், எனவே அவரைத்தான் பூஸ்ட் பண்ணிக்கிறாரே தவிர பார்ட்டிக்கு ஒண்ணும் இல்லைன்னா அங்க ஒரு தகராறு நடக்குது. அதே சமயத்துல பிஜேபி என்ன பண்ணுதுன்னா அதிமுகவுக்குள் ஒரு தகராறை உருவாக்கி அதை உடைக்கணும்னு நினைக்குது. இந்த பல்வேறு குரல்களும் ஏடிஎம்கேல இருந்து வந்திருக்கிறது இருக்கு இல்லையா? ஜேசிடி பிரபாகரன் போய் தனியா பேசுறது, அல்லது சசிகலா சொல்றது, அல்லது ஓபிஎஸ் சொல்றது, அதுக்கு பதில் சொல்றது, இது எல்லாத்துலயும் ஒரு சூத்திரதாரி ஒருவர் இருந்து கொண்டே இருக்கிறார். நீங்க பொதுவா வரலாற்றுல சகுனிகளையும் கூனிகளையும் பற்றி பெருசா எழுதுறது இல்லை. ஆனா ராமாயணத்தினுடைய துவக்கம் கூனியில துவங்குது, மகாபாரத போரினுடைய துவக்கம் சகுனியில துவங்குது. ஆனா அவங்க எங்கேயுமே பெருசா பேசப்படுறதில்ல, மறைமுகமாக அந்த ஒரு ரோல் வந்துட்டு அவங்க போயிருவாங்க. எனவே பாஜகவை புரியல, பாஜக தான் சகுனி, சகுனியும் கூனியும் பாஜக தான்.
இங்க யார் இங்க யார் சகுனி?
பாஜக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களிடமும் சகுனித்தனமும் கூனித்தனமும் இல்லாமல் அவங்க இங்க இருக்க முடியாது. நரேந்திர மோடி அதுல பெரிய ஆள் தானே. நீங்க வந்து ஒரு பொது மேடையில் அத்வானி மாதிரியான ஒருத்தர், அத்வானி பெரிய தலைவரா இருந்தாரு, ஆனா அதுக்காக நீங்க வந்து ஒரு மைக் பிடிக்கிறத கூட நான் வேற யார்ட்டையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அவர் பிடிச்சிட்டு இருந்தார். யாரு? அத்வானி பேசும்போது. ஆனா அதுக்கு பின்னால இவர் வெற்றி பெற்று வந்த பிறகு ஒரு பொது மேடையில் அத்வானிக்கு கையெடுத்து கூட கும்பிடுறதுக்கு இவர் தயாரா இல்லை. தேர்தலுக்கு முன்னால அவருக்கு வந்து விருது கொடுக்கப்படுது. இப்ப பாத்தீங்கன்னா அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டோன்னா உடனடியா போய் அவரை போய் பார்த்துட்டு வராரு. ஏன்னா கோயிலிஷன் கவர்மெண்ட், அவர் ஏதாவது உதவி பெற முடியுமா? போன தடவை அவர் மனோகர் ஜோஷியை போய் பார்த்தாரா, எல்கே அத்வானியை பார்த்தாரா என்கிற விஷயத்தையெல்லாம் நீங்க சேர்த்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இது என்னன்னா ஒரு பிக்சடா இல்லாம இப்படி பாக்குறது. சோ கூனித்தனமும் சகுனித்தனமும் RSS அடிப்படையான குணங்களில் ஒன்று என்பதை அதிமுகவில் ஒரு பகுதி புரிந்து வைத்திருப்பதால் தான். நீங்க எவ்வளவு தெனாவட்டிருந்தா அதிமுகல 1976லயோ 81லயோ எம்எல்ஏக்களா இருந்தவங்களையா பார்த்து இப்ப ஒரு 15 பேரோ 16 பேரோ ஒரு லிஸ்ட் போட்டாங்க தெரியுமா? அதிமுகல இருந்து எங்கிட்ட முன்னாள் எம்எல்ஏக்கள் வந்துட்டாங்கன்னு டெல்லியில எல்லாம் போய் சேர்ந்தாங்கன்னு ஒண்ணு போட்டாங்க.
ஆமா, முன்னாள் எல்லாமே முன்னாள் எம்பி எம்எல்ஏக்கள்.
எதுக்கு போட்டாங்க? முன்னாள் எம்எல்ஏக்கள் எம்பின்னு போட்டாங்கல்ல, அவங்க எல்லாம் இந்த தேர்தல் எங்கேயாவது பிரச்சாரத்துக்காக போனாங்களான்னு பாத்தீங்களா? என்ன பிரயோஜனம்னு பாத்தீங்களா? அப்ப ஜெயலலிதாவினுடைய மரணத்துக்கு பிறகு அதிமுகவை கபலீகரம் செய்வதற்கு அவர்கள் பெரும் முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். அதுலதான் நீங்க வந்து ஒவ்வொரு கேரக்டரா வர்றாங்க. அதுல ஓபிஎஸ் ஒரு கட்டத்துல வந்தாரு, டிடிவி தினகரன் ஒரு கட்டத்துல வந்தாரு, இப்ப எஸ்பி வேலுமணி, இன்னும் எத்தனை பேர் உள்ள இருந்து வருவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா அதிமுக என்கிற இயக்கம் இருக்கு இல்லையா, அது பை அண்ட் லார்ஜ் வந்து ஒரு மதச்சார்பற்ற இயக்கம் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதுல இருக்க தலைவர்கள் அப்போ அவ்வப்போது ஊசலாடுவாங்க, ஒரு கரசேவையை ஆதரிச்சிருப்பாங்க, அதெல்லாம் கூட பண்ணியிருப்பாங்க. ராமருக்கு இந்தியாவில கோயில் கட்டாம என்ன பண்றதெல்லாம் கேட்பாங்க. ஆனா அல்டிமேட்டா அவங்களுடைய கான்ஸ்டிடுவன்சி இருக்குல்ல, அது மதச்சார்பின்மையை விரும்புறது. இப்ப என்ன இருக்குன்னா, இங்க மதச்சார்பின்மை அல்லது வந்து கம்யூனலிசம் அந்த பிரச்சனை கிடையாது. ஊழல்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு அங்க போய் அடைக்கலமாகலாமா, இல்ல அப்படி அடைக்கலமாவதன் மூலமாக நம்முடைய நிலைமை என்ன ஆகும்? இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு போராட்டம் நடக்குது. இந்த போராட்டத்துல உண்மையிலே அவங்க கிட்ட ஏராளமான பணம் இருக்கு. ஆனா இடி மத்த இதெல்லாம் கடந்த காலம் மாதிரி அவங்க பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறத வேலுமணி போன்றவர்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்க வெறும் எதிர்கட்சிகள் சொன்னா நிறுத்திடுவாங்களா? இடி அப்படித்தானே நடக்கணும். இப்போ மேசிவா பீப்புள் வந்து அவங்களுடைய ஹார்ட்லேண்ட்ல உங்க உடம்பு நல்லா இருக்கு. இப்ப அவங்க கூட என்ன சொல்றாங்க, நாங்க மத்திய பிரதேசத்துல ஜெயிச்சிடலையா, நாங்க குஜராத்ல ஃபுல்லா ஜெயிச்சிடலையா, கர்நாடகால ஜெயிக்கலையா, நாங்க ஜெகநாத் வந்து எங்களுக்கு மொத்தமா கொடுத்துட்டாரு. இல்ல. ஆனா அடிப்படையில் உங்க உடல் உறுப்புகள் எல்லாம் சரியா இருந்தாலும் சரி, மூளை போச்சுன்னா நீங்க கோமாவுக்கு போயிடணும், இதயம் போயிருச்சுன்னா உங்களால வந்து செயல்படவே முடியாது. இன்னைக்கு இதயம் என்று சொல்லப்பட்ட உத்தரப்பிரதேசம் மோடிக்கே வார்னிங் கொடுத்திருக்கு. நீங்க அதை மறந்துடக்கூடாது. ஆக்சுவலா நான் ஆசாத்தினுடைய அந்த வார்த்தை, அதாவது பிஜேபியை எதிர்த்த ஃபைட்ல எதிர்கட்சிகளை விட மக்கள் முன்னணியில் நின்றார்கள்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. அது நான் வந்து முற்றிலுமாக புறந்தள்ளல. எஸ், அது வந்து நீங்க சுவராஜ்யா மாதிரியான பத்திரிகை இருக்கு பத்தியலா, அது வந்து முழுக்க முழுக்க ரைட் விங் அவங்க ஆட்களோட பத்திரிகை. அது எழுதுது ஏன் நீங்க வந்து ஃபைசாபாத்ல எஸ்பெஷலி அயோத்தியால தோத்து போனோம்னு சொல்லிட்டு. எனவே இப்ப என்ன பிரச்சனைனா, அதிமுகவை உடைப்பதன் மூலமாகத்தான் வளர முடியும் என்கிற காரணம் இருக்கிறதுனால இந்த நம்ம பேசிட்டு இருக்க இந்த நிமிஷம் உட்பட யாராவது ஒருவர் யாராவது ஒரு அதிமுகவோட பேசிக்கொண்டே இருப்பார். சோ சகுனிகளும் கூனிகளும் எப்போதுமே எங்க வரமாட்டாங்க. நீங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் தானே ஓபிஎஸ் வந்து இவரோட பேசினாரு, யாரு குருமூர்த்தி அவர்களோடு பேசினார், ஒரு லாட்ஜில் வச்சு பேசினாங்க, அவங்கதான் அந்த திட்டம் திட்டினாங்கன்னு வந்துதா, ரொம்ப பின்னாலதான் உங்களுக்கு தெரிஞ்சது. எனவே அவங்க இதுல எக்ஸ்பர்ட், அந்த ஆர்கனைசேஷனே எக்ஸ்பர்ட். எனவே அவங்க பேசிட்டு இருப்பாங்க. அதிமுகவை உடைப்பது என்பதுதான் அவங்களுடைய இப்போது நோக்கம். உண்மையிலே அதிமுக ஒரு செக்குலர் பார்ட்டி, அதுல இருக்கிறவங்க கேடர்ஸ் வந்து இதை அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு நிறைய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.